ஆரம்பத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா அந்த ஞானசேகரன் திராவிட முன்னேற்றக் கழகத்திலே கிடையவே கிடையாது யாருன்னே தெரியாது இதை அமைச்சர் ரகுபதி அவர்களே சொன்னாங்க நிச்சயமாக திமுக இல்லை எங்களுக்கு தெரியவே தெரியாது ஆனால் இன்றைக்கி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அவர்கள் பொய் சொன்னால் அது பிரச்சனையாக முடிந்துவிடும் என்பதற்காக கட்சியினுடைய அனுதாபின்னு ஒரு வார்த்தையை போட்டு தப்பிச்சுக்க பார்க்குறாரு கட்சியினுடைய அனுதாபின்னு சொன்னால் நாளைக்கு தலைவர்னு வந்தாலும் கட்சியில் இருந்தாங்க பொறுப்பில் இருந்தாங்கன்னு சொன்னாலும் தப்பிச்சுக்கலாம் கட்சிக்கு சம்பந்தம் இல்லை என்பதற்காக தமிழக மக்களை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பாதி கிணத்தை தாண்டி வந்திருக்கார் அனுதாபி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார் அதோடு நான் நிற்க போதில்லைங்கண்ணா ஒரு ஒரு வழக்கும் பாருங்கள் மாநில அரசு எப்படியெல்லாம் போய் சொல்லி மாட்டிக்கிறாங்கண்ணா அண்ணா அண்ணா நகர் வழக்கு அந்த சகோதரி மீது பாலியல் வன்கொடுமை சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்பெஷல் எஸ்ஐடி போடுறாங்க உச்சநீதிமன்றம் போவதற்கு முன்பு தமிழக அரசு கொடுத்துருக்கக்கூடிய குறிப்பு நல்லா பாருங்கள் அந்த இன்ஸ்பெக்டர் எந்த தப்பும் பண்ணல நாங்கள் விசாரித்தோம் அதனால் யார் மீதும் நாங்கள் நடவடிக்கை எடுக்கப் போவது இல்லைன்னு செய்திக்குறிப்பில் இருக்கு ஆனால் இன்றைக்கி எஸ்ஐடி பார்த்திங்கன்னா அதை சம்மந்தப்பட்ட அதிகாரி ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க அவங்க வந்து அந்த சகோதரியினுடைய தாய்மாரை அடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி என்றால் எப்படி மாநில அரசே ஒரு செய்திக்குறிப்பு பொய்யாக கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த முதல்ல விசாரித்த அதிகாரி யார் விசாரித்த அதிகாரி மீது நடவடிக்கையே இல்லை அதனால் முதலமைச்சருனுடைய இந்த விஷயமும் கூட ஒரு முழு பூசணிக்காயை சே சோத்தில் மறைக்கிறக்கான முழு முயற்சியில் முதலமைச்சர் அவர்கள் இறங்கி இருக்கின்றார் அதனால்தான் திரும்ப திரும்ப நாங்கள் கேட்கின்றோம் சென்னை போலீஸ் கமிஷனர் அவரும் முன்னுக்கு முரணாக பேசுகிறாங்க சட்டத்துறை அமைச்சர் முன்னுக்கு முரணாக பேசுகிறாங்க இன்றைக்கி முதலமைச்சர் அவர்களும் முன்னுக்கு முரணாக பேசுகிறாங்க அதனால் தமிழக மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் பொறுமையாக இருக்கிறாங்க இதற்கு சிபிஐ தான் தீர்வா ஏன்னா உங்களுக்கு தெரியும் அடுத்து இங்கேயிருந்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் போகிறோங்கண்ணா கொடுவாய் பகுதியில் இங்கே மூன்று விவசாய பெருமக்களை வெட்டி கொலை பண்ணியிருக்கிறாங்க நாங்கள் சிபிஐ என்கொயரி கேட்டு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கோம் அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லலை இரண்டாவது டங்ஸ்டன் சுரங்கத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் மத்திய அரசு தெளிவாக டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறாங்க ஆனாலும் மத்திய அரசனுடைய செய்திக்குறிப்பில் இது வந்து மாநில அரசனுடைய பொறுப்பில் இருக்குது மாநில அரசு முடிவெடுத்துக்கலாம் நாங்கள் நிர்பந்திக்க போவதில்லை என்பது தெளிவாக இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கணும் அவர் முற்றுப்புள்ளி வைக்காதது காரணம் தான் மதுரையில் கடந்த இரண்டு நாட்களாக விவசாயிகளுடைய பேரணி கொந்தளிப்பெல்லாம் நம்ம பார்க்குறோம் முதலமைச்சர் ஒரு மூத்த அமைச்சரை மதுரைக்கு அனுப்பிச்சிருக்கணும் அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டார் பெருமக்கள் அந்த மதுரையை பொறுத்தவரை பெரிய மனிதர்கள் அங்கே இருக்கிறாங்க பெருமக்கள் இருக்கிறாங்க கிராமத்தில் அவங்கள கூப்பிட்ருக்கணும் அவங்ககிட்ட உட்கார்ந்து ஒரு மூத்த அமைச்சர் நிமிஷம் பேச விளைவு ஒரு பெரிய பேரணியை பார்த்தோம் அதனால் எந்த காரணத்திற்கும் வரப்போவது கிடையாது இது முற்றுப்புள்ளி அதனால் முதலமைச்சர் இப்போவாவது அரசியல் செய்யாமல் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்று விரும்பினோம் இன்னைக்கு சட்டப்பேரவையில் அதை பற்றி பேசியிருப்பதாக நான் அறிந்தேன் பத்திரிகை நண்பர்கள் நீங்க சொல்லி பேசியிருக்காரு பெரியார் கொள்கைகளும் அவர் என்ன அவர் சொல்லியிருக்காருன்னா பெரியார்குரிய கொள்கைகளை எதிர்ப்பது தான் என்னுடைய கொள்கை என சொல்லியிருக்காரு அவர் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லி பெரியார் ஆதரவாக அண்ணா அண்ணன் அவர்கள் வந்து அந்த சென்னை புத்தக ஃபேர் அங்கே போயிட்டு ஒரு புத்தக வெளியிட்டு விழாவில் சில கருத்துக்களை வச்சு பேசியிருக்காங்க அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சில கருத்துக்களை பேசியிருக்காங்க பெரியார் அவர்கள் அது அது போல் சொல்லவே இல்லையா இது நான் சாயந்தரம் பேசுகிறேங்க நான் பெரியார் எங்கே சொன்னார் எந்த புத்தகத்தில் சொன்னார் அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன் சீமான அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன் அதை பொது வெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துக்கண்ணா ஏன்னா பெரியார் பேசி எத்தனையோ புத்தகங்கள் அன்றைக்கு அழிச்சிட்டாங்க ஏன்னா அந்தளவுக்கு பெரியார் அவர்கள் பேசியிருக்காங்க ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்தில் பெரியார் எழுதியிருக்காங்கிற எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன் அதனால் சீமானண்ணன் அதை யாராவது போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பியும் கொடுத்தா போதும் வேறு எதுவும் வேண்டாம் ஆனால் பொது அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை காரணம் பெண்கள் பார்க்குறாங்க குழந்தைகள் பார்க்குறாங்க பெரியார் அவர்கள் ஒரு காலத்தில் பேசுனதெல்லாம் இன்றைக்கி நம்ம பேச ஆரம்பித்தோம்னா மக்களுக்கு அறுவறுப்பு வந்துடும் அதை போன்று சில வார்த்தைகள் அதில் இருக்குது அதனால் அண்ணன் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலிங்கன்னா காரணம் ஒரு கருத்தை வச்சுருக்குறாங்க அது சீமானண்ணவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும் என்னை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பேசி இருக்கிறாங்களா இருக்கின்றார் அதற்கான ஆதாரத்தை நான் தர தயார் என்பதை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்றேன் பேச விரும்பல காலம் கடந்து விட்டது அரசியல் மாறிவிட்டது மக்கள் அரசியலை புதிய பார்வையில பார்க்கிறாங்க பெரியார் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் பொதுவெளியில் எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப தவறாக போயிருந்தாங்க அவர் வந்து கடையை வைக்கக்கூடாது ஃப்ரீ பிரியாணி விற்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்காரு ஊர் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி இருக்காங்க அவங்க வந்து மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்னைக்கு புகார் கொடுத்துருக்காங்க இது பற்றி உங்கள் எனக்கு பாதுகாப்பு வேண்டும் அந்த ஊரில் ஜாதி பிரச்சனை அதிகமாக இருக்குது நம்முடைய தலைவர்கள் கூட இருக்கிறாங்க மாவட்ட தலைவர் அண்ணன் இருக்கிறாங்க முன்னாள் மாவட்ட தலைவர் இருக்கிறாங்க மூத்த தலைவர்கள் அண்ணன் இருக்கிறாங்க விவசாய தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்களாம் காலையில் என்ன சொன்னாங்கன்னா அதாவது இந்த சகோதரர் என்ன சொன்னார்னால் இங்கே வந்து மாமிசக்கடை வேண்டாம் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார் அப்போ அந்த மாமிசக்கடை நடத்தக்கூடிய சகோதரர் அந்த தள்ளுவண்டியில் ஒரு போர்டில் பீஃப் பிரியாணி அப்படிங்கிற போர்டு தொங்குது நாம் காணொலி பார்த்தது ரெண்டு பேர்த்திற்கும் காரசார மாதம் விவாதம் ஆரம்பித்த பிறகு ஒரு பாட்டை மட்டும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க ஆரம்பத்தில் மாமிசக்கடை வேண்டான்னு தான் அவர் பேசுகிறார் கோயில் பக்கத்தில் விற்காதீங்கன்னு இங்கே வந்து பீஃப் பிரியாணி வேண்டாம் ஃபிஷ் பிரியாணி வேண்டாம் எதுவும் வேண்டாம் தான் அவர் சொன்னது சொல்வதற்கு ஒரு தனி மனிதனுக்கு உரிமை இருக்கா உரிமை இருக்குது அவர் சண்டை போட்டார் சண்டையெல்லாம் போடல அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார் பொதுமக்கள் போற இடம் கோவில் பக்கத்தில் அதை திட்டமிட்டு அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் கட் பண்ணி ஏன் வெளியிடணும் அதன் மூலமாக சமுதாயத்தில் இரண்டு சமுதாயத்திற்குள்ளேயே பிரச்சனையை உருவாக்குவதற்கு காரணம் கேள்வி கேட்டவர் அல்ல என்ன கேள்வி கேட்டாரோ அதில் ஒரு நிமிஷத்தை மட்டும் வெட்டி அந்த பீஃப் பிரியாணியை பற்றி மட்டும் சித்தரித்தார் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்னை காவல் ஆய்வாளரை சந்தித்து இவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அதாவது இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு அந்த காணொலியில் ஒரு நிமிஷத்தை மட்டும் பதிவிட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆனால் இவர் பொத்தம்பொதுவாக சொன்னது கோவில் பக்கத்தில் மாமிச கடை வேண்டாம் என்று சொன்னார் அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் செய்து காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க சட்ட ரீதியாக அந்த வழக்கை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அந்த யூஜிசி விவகாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் எஜுகேஷன் செக்ரட்டரிய கேட்டு புரிஞ்சுக்கணும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை மத்திய அரசு என்ன சொல்லிருக்கிறாங்க யூஜிசியினுடைய டிராஃப்ட் நாம்ஸ் நாங்கள் இந்த மாதிரி டிராஃப்ட் கொடுக்குறோம் ஒரு ஒரு மாநிலத்திலையும் ஸ்டடி பண்ணுங்க உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் எங்களுக்கு அப்ஜெக்ஷனை தெரிவிங்க பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரை அதை டிராஃப்ட் இரண்டாவது யூஜிசியில் என்ன சொல்லியிருக்காங்கண்ணா குறிப்பாக நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நெட்டு வேண்டாம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எல்லா பேராசிரியர்களும் கேட்காங்க இத்தனை நாளாக அதை மத்திய அரசு நிறைவேற்றி இருக்கின்றோம் அதாவது இன் இன்சைட் ப்ரொமோஷன் கல்லூரியில் சேர்ந்த பிறகு அதுக்குள்ளேயே எங்களுக்கு ப்ரமோஷன் வேணும்னா நீங்கள் நெட் எழுத சொல்கிறீங்க நாங்கள் ஐம்பது வயசில் எப்படி நெட் எழுதுவோம் அதை நாங்கள் மத்திய அரசிடம் எடுத்து சென்றிருந்தோம் இந்த மாதிரி நெட்டு பரீட்சையை கம்பல்சரியாக பண்ணாதீங்க இன் ப்ரொமோஷனுக்கு அதை மத்திய அரசு வேண்டான்னு சொல்லியிருக்கிறாங்க வரவேற்க வேண்டிய விஷயம் அதே போல் மத்திய அரசு இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்க ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஒரு ஆசிரியராக இருக்கலாம் பேராசிரியராக இருக்கலாம் இன்னொரு துறையில் வல்லுநராக இருக்கலாம் ஒரு மேனேஜ்மெண்ட் ஃபீல்டில் ஆனால் அவர்களுக்கு கல்வித்துறை சம்மந்தப்பட்ட சம்பந்தம் இருந்தால் மட்டும் போதும் அவர்களையும் இன்னைக்கு துணைவேந்தராக நாம் இன்றைக்கி நியமனம் செய்யலாங்கிற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது ஒரு கல்லூரியில் துணைவேந்தராக இருப்பதற்கு பேராசிரியர்கள் தவிர மெத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அதையும் நாம் வரவேற்கணும் பாராட்டணும் நான்காவது எப்படி அந்த துணைவேந்தரை செலக்ட் பண்ணுறது அதில் குறிப்பாக மூன்று பேர் கொண்ட குழு அப்படின்னு இன்றைக்கி அந்த யூஜிசி டிராஃப்ட் நாமில் இருக்குது ஒன்று யூஜிசியினுடைய நாமினி இன்னொன்று பல்கலைக்கழகத்தினுடைய செனேட் நாமினி மூணாவது கவர்னருடைய நாமினி இந்த மூன்று பேர் கொண்ட குழு பல்கலைக்கழகத்தினுடைய செனேட் நாமினி என்கின்ற முறையில் மாநில அரசுக்கு அவர்களுக்கு தேவையான மரியாதை அதில் வந்துடுது பல்கலைக்கழகத்தினுடைய செனட் அங்கேருந்து ஒரு பிரசிடென்ட் வந்துடுறாங்க யூஜிசி நாமனி ஏன்னா நாம்ஸ் எல்லாம் சரியாக மெயின்டைன் பண்ணணும் அதுவும் உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகள் இருக்குது துணைவேந்தர் நியமனத்தில் யூஜிசி நாமினி இருக்கணும் அவங்களும் வந்துடுறாங்க ஆளுநர் தான் சான்சலராக இருக்காங்க அதனால் ஆளுநர் வந்துடுறாங்க இதை எதற்காக முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்து சட்டப்பேரவையில் தீர்மானம் இயற்ற வேண்டிய அவசியத்திற்கான காரணத்தை நான் பார்க்கல அதனால் முதலமைச்சருக்கு உண்மையாலும் பிரச்சனை இருக்கா எஜுகேஷன் செக்ரட்டரி அனுப்பி பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள்ள நாங்கள் எதிர்க்கிறோம் இதுதான் காரணம் சொல்லிட்டோம் வேறு வேறு பக்கத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் போன்ற நபர்கள் இது சரிதாங்கிற விவாதத்தை நாங்களும் வைக்கிறோம் அதற்கு சட்டப்பேரவையில் தீர்மானம் இயற்ற வேண்டிய அவசியத்தை நான் பார்க்கவில்லை பார்ப்பங்கண்ணா நன்றிங்கண்ணா முக்கியமான நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களை நினைவுபடுத்த விரும்புகின்றேன் கடந்த ஒரு பதினைந்து நாட்களாக குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்னெல்லாம் பேசினாங்க ஆரம்பத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா அந்த ஞானசேகரன் திராவிட முன்னேற்றக் கழகத்திலே கிடையவே கிடையாது யாருனே தெரியாது